ஹலோ குட்டீஸ், நம்ம இன்னைக்கு ஒரு அனுபவம் தெரிஞ்சுக்கலாமா? என்ன அனுபவம் என்னென்னா, நம்ம அம்மா அப்பா அவள்லாம் நம்மளை குழந்தையிலேருந்து வளர்க்குறா, ஆளாக்கி படிக்க வச்சு நம்மளை ஒரு பெரிய ஆளாக ஆக்கிறா. நம்மளும் நல்ல வேலைக்கெல்லாம் போய் எல்லாம் பண்ணுறோம். நம்ம அந்த அம்மா அப்பாவை எப்படி பார்த்துக்கணும், அவாக்கிட்டேருந்து நம்ம என்னெல்லாம் கற்றுக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போ ஆற்றுல அம்மா அப்பா பொண்ணு புள்ள அப்படின்னு எல்லாரும் இருக்கோம். இருந்துட்டு இருக்கிற போது நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ரூம்குள்ளே போனோன்னா ஃபேனை போடுவோம். வேலை முடிஞ்ச உடனே அதை அணைக்காமல் வெளியில் போயிடுவோம். அப்பா என்ன பண்ணுவார், டேய் அங்கேருந்து வந்த அந்த ஃபேனை அணைக்காமல் வந்துட்டியே, ஆஃப் பண்ணு அப்படிம்பார். அப்புறம் பேனாவை எடுப்போம், அதை மூடாமல் வந்திருப்போம். அதை எடுத்து மூடி வைடா பேனாவை, இல்லைன்னா காஞ்சி போயிடுண்டாது, அந்த டிவியை ஆஃப் பண்ணுடா அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா சொல்லுவா. நமக்கு சின்ன சின்ன விஷயம், ஆனால் அவள் சொல்லும்போது நமக்கு எரிச்சலாக வரும். என்ன இது ஒரு பெரிய விஷயமா இப்படி சொல்லிகிட்டே இருக்க அப்படின்னு தோணும். அந்த மாதிரி அப்பாவும் அம்மாவும் நமக்கு நல்லது சொல்லி வளர்த்த உடனே நம்மளும் படித்து இவ்வளோ தூரம் ஆளாக்கி எல்லாம் பண்ணிட்டோம். அந்த பையனுக்கு ஒரு இன்டர்வியூ வருது. இன்டர்வியூ வந்த உடனே அந்த பையன் நினைக்கிறான், அப்பா இந்த அப்பா அம்மாவோட எரி கண்டிஷன்லேருந்து நமக்கு விடுதலை கிடச்சிடுத்து அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு, வேலை கிடச்சோடனே வெளியூர் போயிட்டோன்னா இவா நச்சரிப்பு இருக்காது நமக்கு அப்படின்னு நினச்சிக்கிறான் மனசுக்குள்ளே. நினச்சிட்ட உடனே அவள் அப்பா வந்து, அப்பா உனக்கு இன்டர்வியூ வந்திருக்குங்கிறேன், இந்தா நீ போக்குவரத்துக்கு போயிட்டு வரத்துக்கு பைசா இந்தா அப்படின்னு பணம் போயிட்டு வரத்துக்கு வேண்டிய வெளியூரில் நடக்க போகிற இன்டர்வியூ அதுக்கு தகுந்த மாதிரி பணத்தை கொடுத்து அனுப்புகிறார். இந்த பையனும் பஸ்ஸை பிடிச்சி அந்த இன்டர்வியூ இடத்துக்கு வந்துட்டான். வந்த உடனே அந்த இன்டர்வியூ நடக்க வேண்டிய ஆஃபீஸ் காம்பவுண்டில் அந்த கேட்டுக்கிட்ட வரான். வந்த உடனே அந்த கேட்டு அரையும் குறையுமா திறந்திருக்கு. சரின்னு அதுக்குள்ளேருந்து திறந்துட்டு உள்ளே வரான். உள்ளே வரும்போதே அந்த தாப்பால் அதில் சரியில்லாமல் இருந்திருக்கு. போகிறவா வரவாளெல்லாம் இடிச்சுண்டு இருந்தது. அந்த தாப்பாலை ஒழுங்கு பண்ணிட்டு உள்ளே வந்தான். உள்ளே வந்தால் ரெண்டு பக்கமும் அழகாக செடிகள் வளர்ந்துருந்தது. பூச்செடிகள் நன்னா பூத்து குலுங்கி சிரிப்போட இவனை வரவேற்த்தது. இவனும் சந்தோஷமாக உள்ளே வந்தான். வரும்போது என்னாச்சு, அந்த பூச்செடிகளுக்கு போக வேண்டிய தண்ணி நடப்பாதையில் வந்துட்டு இருந்தது. நடப்பாதையெல்லாம் நினச்சிட்டு இருந்தது. அந்த பையன் பார்த்தான், ஆஹா செடிக்கு போற வேண்டிய தண்ணி இப்படி வீணாக போகிறதேன்னு அந்த டியூபை எடுத்து செடிக்கு தண்ணி போகிற மாதிரி பண்ணிட்டு வந்தான். சரின்னு அந்த செடிகளுக்கு நீர் பாஞ்சின்னு இருக்கு. அங்கேருந்து அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே நடந்து வந்தான். வரபோது என்னாச்சு, அந்த ரிசப்ஷன் ஹால்னு ஒன்று அங்கே இருக்குது. அந்த ஹாலில் யாருமே இல்லை. ஆனால் அங்கே லைட்டு ஃபேனு எல்லாம் ஓடின்னு இருக்கு. பார்த்தான், இது என்னது இங்கே யாருமே இல்லை, லைட்டு ஃபேனெல்லாம் சுற்றின்னு இருக்கே அப்படின்னு அதை ஆஃப் பண்ணினான். ஆஃப் பண்ணினவன் லிஃப்ட் இருக்குது, லிஃப்ட்டில் ஏறாமல் நடந்து போகிறான். மாடிப்படிக்கு நடந்து ஏறி போகிறான். போகிற வழியெல்லாம் பார்த்தா நல்லா வெளிச்சம் வந்துடுத்து, ஆட்கள் யாருமே இல்லை, லைட்டு ஃபேனு எல்லாம் சுற்றின்னு இருந்தது. அங்கேயும் பார்த்தான், எல்லா சுவிட்சையும் ஆஃப் பண்ணினான். அணைச்சிட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு அப்பா ஞாபகம் வந்துடுத்து. அப்பா நம்ம ஆற்றுல வீட்டில் இருக்கிற பொழுது அந்த ஃபேனு வேஸ்ட்டாக போகிறது, இந்த லைட்டு வேஸ்ட்டாக போகிறதுன்னு அணை அணைன்னு சொல்லி சொல்லி நமக்கு எங்கே போனாலும் இந்த பழக்கம் வந்துட்டுருக்கு அப்படின்னு நினச்சிட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு போனான். போனால் ஃபஸ்ட் ஃப்ளோரில் அவனுக்கு இன்டர்வியூ நடக்க போகிறது. அங்கே எல்லாரும் நிறைய பேர் உட்காந்துருக்கா. கூட்டத்தை பார்த்த உடனேயே, இவ்வளவு கூட்டம் இருக்கே, இந்த கூட்டத்தில் நமக்கு எங்கே வேலை கிடைக்க போகிறது, நமக்கு வேலை கிடைக்குமா இங்கே அப்படின்னு மனசாட்சி அவனுக்கு உள்ள சொல்லிகிட்டே இருக்கு. சரி, மனசு படபடக்க வேற ஆரம்பிச்சுடுத்து. அந்த பதட்டம் வேற அவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் பார்த்தா கீழே பார்த்தா ஒரு மிதியடி கிடக்கிறது. அந்த மிதியடியில் வெல்கம்னு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த வெல்கம்னு போட்டிருக்கிறது தலைகீழாக இருந்தது. அந்த மிதியடியை எடுத்து சரியாக போட்டு welcome அப்படிங்கிற எழுத்து நல்லா தெரியும்படி அதையும் போட்டான். எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்து இங்கே உக்காந்தான். உக்காந்தா அவனால் உட்கார முடியலை. என்ன இவ்வளவு பேர் இருக்காளே, நமக்கு எங்கே இங்கே வேலை கிடைக்க போகிறது அப்படின்னு மனசில் நினச்சிட்டே உட்காந்துருக்கான். அப்புறம் என்னென்னா அவன் உட்காந்துருக்கிற இடத்துல சுற்றி பார்க்குறான். பார்த்தா நான் இவ உக்காந்துருக்கிற இடத்துல காட்டிலும் தேவையில்லாத இடங்கள்ல ஃபேன் சுற்றின்னு இருக்கு. எழுந்து போய் அதெல்லாத்தையும் தேவையில்லாத ஃபேனெல்லாம் அணைச்சிட்டு வந்தான். உடனே திருப்பியும் அம்மா அப்பா சொல்கிறது அவனுக்கு காதில் ஒலிக்கிறது. சரின்னு வந்து உக்காந்துட்டான். உக்காந்து பார்த்தா ஒவ்வொருத்தராக உள்ளே போயிட்டு போயிட்டு வெளியில் வரா. அதாவது லெஃப்ட் சைடில் இருக்கிற என்ட்ரன்ஸ் வழியாக அந்த இன்டர்வியூக்கும் அந்த ரூமுக்குள்ளே நுழையணும். ரைட் சைடில் இருக்கிற என்ட்ரன்ஸ் வழியாக வெளியில் வரணும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் போயிட்டு வெளியில் வந்துட்டுருக்கா. அதனால இவனால் உள்ளே போயிட்டு வந்தவா கிட்ட என்ன கேள்வி கேட்குறா அப்படின்னு எதானு கேட்கலான்னாலும் கேட்க முடியாது, கேட்கல. அவனுக்கு ஒரே கலக்கம், என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் அவனுடைய டைம் வந்தது. உடனே அந்த இன்டர்வியூ ரூம்குள்ளே போகிறான். போயிட்டு அந்த அதிகாரிக்கிட்ட இவனுடைய சர்டிஃபிகேட்டெல்லாம் எடுத்து காமிக்கிறான். எடுத்து காமிச்சதும் அவள் என்ன பண்ணினா அந்த சர்டிஃபிகேட்லாம் பார்க்கவே இல்லை. அந்த பையனை நேராக பார்த்துட்டு, நீ எப்போ வந்து ஜாயின் பண்ண போகிறே அப்படின்னு கேட்டா. என்னது சர்டிஃபிகேட்டையே பார்க்கல, இவா ஒன்றுமே பண்ணலை, நீ எப்போ ஜாயின் பண்ண போறேன்னு கேட்குறாளே அப்படின்னு இவனுக்கு மனசுக்குள்ள ஒரு குழப்பம் வருது. உடனே அவ சொல்கிறா, என்னங்க யோசிக்கிறீங்க நீங்கள்? இங்கே கேள்வி கேட்டு பதில் சொல்லியெல்லாம் நாங்கள் இன்டர்வியூ பண்ண போகிறதில்ல. ஒவ்வொருத்தருடைய நடவடிக்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சுட்டு தான் நாங்கள் இன்டர்வியூ எடுக்க போகிறோம். உங்களுடைய படிப்பை வச்சோ சர்டிஃபிகேட்டை வச்சோ ஒன்றுமே நாங்கள் கேட்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கேமரா வச்சுருக்கோம் பாருங்க, அங்கே அந்த கேட்டிலிருந்து உள்ளே வர வரைக்கும் யார் யார் எப்படி நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு தான் அந்த கேமரா இருக்குது. அந்த கேமரால இங்கே வந்த யாருமே இங்கே அனாவசியமாக ஓடின்னு இருக்கிற விஷயங்களை கவனிக்கவே இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு ஆள் தான் அங்கே உள் கேட்டுக்குள்ளே நுழைஞ்ச அந்த தாப்பாள்லேருந்து தண்ணியிலேருந்து எலக்ட்ரிசிட்டி வேஸ்ட்டாக போகிறதுங்கிறதுலேருந்து பார்த்து பார்த்து அணைச்சிட்டு வந்தது நீங்கள் தான். ஸோ உங்களுக்கு தான் இங்கே வேலை கொடுக்க போகிறோம் நாங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு ஒரே அதிர்ச்சியாக எடுத்து, என்னது இது, கேள்வி கேட்டு பதில் சொல்லி அதுக்கப்புறம்தான் நமக்கு வேலை கிடைக்கும்னு நினச்சிட்டா, நம்ம வீட்டில் அப்பா போட்ட கண்டிஷனை வச்சுட்டு இங்கே நம்ம எல்லாம் பண்ணியிருக்கோம், அதுக்கு வேலை கிடைச்சிருக்கு நமக்கு போல இருக்கு அப்படின்னு அப்பாவை மனசார அந்த இடத்துலயே ப்ரைஸ் பண்ணின்னு இருக்கான். அப்பா கிட்ட இருந்த எரிச்சல் எல்லாம் போயிடுத்து. அப்பா நம்மளை ஒழுங்கா வளர்த்ததுனால தானே நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல இப்படி எல்லாம் நடந்துட்டோம், அதை வச்சுன்னா இவ வேலை கொடுத்துருக்கா அப்படின்னு அப்பா கிட்ட இருந்த கோபம் எரிச்சல் எல்லாம் போயிடுத்து. வேலைக்கு போற இடத்துக்கு அப்பாவை கூட்டின்னு தான் போகணும் நம்ம அப்படின்னு சந்தோஷமா வீட்டுக்கு வந்தான் பையன். வீட்டுலேருந்து வெளியில வரும்போது இன்டர்வியூக்கு வருஷம் என்ன நினைச்சான், அப்பாடி அப்பா கிட்டேருந்து நம்ம வெளியூர்ல போய் இருந்துட்டோம்னா அப்பாவோட நச்சரிப்புலேருந்து வெளியில வந்துருவோம் நம்ம அப்படின்னு நினைச்ச பையன், அப்பாவால் தான் இன்னைக்கு இந்த வேலையே நமக்கு கிடைச்சிருக்குங்கிறத நினைச்ச உடனே அப்பாவையும் நம்ம கூட்டிகிட்டு தான் போகணும் அப்படின்னு மனசு அப்படியே சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தான். அப்பா நமக்காக எது செஞ்சாலும் என்ன சொன்னாலும் நம்மளோட எதிர்காலத்துக்கு தான் பண்ணுறா அப்படிங்கிறது நான் இப்போ தானே புரிஞ்சுன்னு இருக்கேன். இத்தனை நாளாக அப்பாட்ட எரிச்சலாக இருந்தேன். அப்பா பண்ணினது ரைட்டு தான். எப்படி ஒரு கருங்கல் இருக்குது அப்படின்னா அந்த கருங்கல் அது பாட்டுக்கு இருக்கும். அந்த கருங்கல்ல அந்த உளி அப்படிங்கிற ஒரு கருவியை வச்சு செதுக்கு செதுக்கு செதுக்குன்னு செதுக்கினா தானே அது ஒரு உருவத்துக்கு வரும். இல்லைன்னா அது பாறை பாறையாகவே தானே இருக்கும் அப்படின்னு மனசுல நினச்சிட்டான். ஆஹா, நம்ம எவ்வளவு நம்மளை வந்து அப்பா எவ்வளவு ஒரு சிலையா உருவகம் படுத்தியிருக்கார் பத்தியா. நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட குணங்கள் எல்லாம் கண்டிப்பால நம்மளை கண்டிச்சு தண்டனையும் கொடுத்து சில நேரத்துல அப்பா நம்ம கிட்ட வில்லன் மாதிரியும் நடந்துட்டு இருக்காருல்ல. ஆனா அப்பா அன்னைக்கு அதெல்லாம் நடந்துன்றதுனாலதான் ஒரு உளி பட்டா ஒரு உருவகம் கிடைக்கிற மாதிரி அப்பாவோட கண்டிப்புனால இன்னைக்கு நம்ம உயர்ந்து நிற்கிறோம் அப்படின்னு நினைச்சுட்டான். நம்ம காலரை தூக்கி விட்டுன்னு ஒரு கண்ணாடி முன்னா நின்னோம் அப்படின்னா நம்மளும் ஒரு என்ன ஒரு தேஜஸ் ஒரு கம்பீரமா இருக்கோம் அப்படின்னா அப்பாங்கிற ஒளி வச்சு நம்மளை செதுக்கினதுனால தான் இன்னைக்கு ஒரு பொண்ணா இருந்தா அழகியா இருக்கா, பிள்ளையா இருந்தா அழகனா இருக்கான். என்ன அம்மா அப்பா நம்மளை கண்டிப்பால வளர்த்ததுனால தான் நல்லா செதுக்கப்பட்ட சித்திரமா நம்ம இன்னைக்கு இருக்கோம் அப்படிங்கிறத அவனுக்கு புரியுறது. நம்ம ஒரு அம்மா அப்படின்னா அந்த குழந்தைய இடுப்புல வச்சுண்டு அதுக்கு பாலை ஊட்டி தாலாட்டி கதை சொல்லி தூங்க வச்சு வளர்ப்பா. அது எல்லாருக்கும் கண்ணு முன்னால தெரியும். அதே அப்பா அப்படிங்கிறவ அப்படி இல்லை. தனக்கு தான் நம்ம இன்னைக்கு இப்படி இருக்கோம் அப்படின்னா நம்ம குழந்தை நாளைக்கு இன்னும் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள ஒரு உலகத்தை உருவாக்கி கொண்டு தன்னுடைய பொண்ணையோ பிள்ளையவோ தோள்ல போட்டு தூக்கி வளர்க்குறா அவள்லாம். அதனால நம்ம அம்மா அப்பா அப்படிங்கிறவா நமக்கு நல்லது தான் சொல்லுவா, நல்லதுக்கோசரம்தான் நம்மளை கண்டிச்சு வளர்க்குறா அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சுக்கணும். அதே ஒரு சொல் அப்படின்னா கவிதையா இருக்கிறது அம்மா. அதே ஒரு சொல் சித்திரமா இருக்கு, ஒரு சரித்திரமே படைக்கிறது அப்படின்னா அது அப்பா. அம்மா கஷ்டப்பட்டு நம்மளை வளர்க்குறத கண்ணு முன்னால் பார்த்துடலாம். அதே ஒரு அப்பா கஷ்டப்பட்டு வளர்க்குறா அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியாது, நம்ம அதை உணரும்போது தான் தெரியும் இல்லையா? நமக்கு 5 வயசாக இருக்கிற பொழுதோ அப்பாங்கிறவர் நமக்கு ஒரு ஆச்சாரியனாக இருப்பார். 20 வயசு நம்ம வளர்ற போது என்ன இந்த அப்பா இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கார், இப்படி இருக்காரு என்னமோ சினிமாவில் வர வில்லன் மாதிரி இருக்காரே அப்படின்னு வில்லன் மாதிரி தெரியும். அதே அந்த அப்பா நம்ம விட்டு போயிட்டார் அப்படின்னா, ஐயோ நல்ல அப்பா நம்மளை அன்னைக்கு அப்படியெல்லாம் வளர்த்தாரே, இன்னைக்கு நம்மளை விட்டு இப்படி போயிட்டாரே, எப்படி நமக்கு பாதுகாப்பாக இருந்தார் அப்படின்னு நினைக்க தோணும். அதனால நம்ம அப்பா அம்மாவும் இருக்கிற பொழுதோ அவளை நல்லபடியாக வச்சுக்கணும். அப்பா அம்மா இருக்கிற பொழுது அவள் மனசு நோகும்படி நடந்துட்டோம், அவள்லாம் செத்து போனப்புறம் அவளை நம்ம நினச்சி என்ன பிரயோஜனம்? ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி அம்மாவோ அப்பாவோ வயசாயிடுத்து அப்படின்னா அம்மாங்கிறவ பிள்ளையோ பொண்ணோ யாராக இருந்தாலும் அவகிட்ட நெளிவு சுழிவோட அப்படி நடந்துட்டு அப்படி இருந்துருவா, காலத்தை கடத்திடுவா. அதே அப்பாங்கிறவர் அந்த மாதிரி இருக்க முடியாது. நம்ம எப்படி வளர்த்தோம், இன்னைக்கு நம்மளை இப்படி பண்ணிட்டானே இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு அவ மனசு நோகும். அப்பா வந்து அதை வெளியில சொல்ல மாட்டார், ஆனா அவர் ஒரு தனி மனுஷன் மாதிரி இருப்பார். அந்த மாதிரி தான். அதனால எப்படியா இருந்தாலும் நம்ம இன்னைக்கு நம்ம படிச்சிருக்கோம், வேலைக்கு போயிருக்கோம், நிறைய சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அது எல்லாத்துக்கும் காரணம் யாரு? நம்மளெல்லாம் அந்த உளிய வச்சு செதுக்கி செதுக்கி உளியால அந்த கருங்கல் சிலையா ஆச்சே, இன்னைக்கு நம்ம ஒரு நிலைமையில நல்ல நிலைமையிலேயே இருக்கோமே, அதுக்கு காரணம் அன்னைக்கு அம்மாவும் அப்பாவும் நம்மளை கண்டிச்சு வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு பண்ணினதுனால தான் இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல சிலையாட்டம் இருக்கோம், அழகான சிலையா இருக்கோம், நல்ல நிலைமையில இருக்கோம். அதனால அந்த அம்மா அப்பாவை நம்ம பார்த்துக்கணும், அவளுடைய மனசு நோகும்படி நம்ம நடந்துக்க வேண்டாம் அப்படின்னுட்டு இருந்து அவ இருக்கிற பொழுதோ அவளுக்கு அனுசரணையாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நமக்கும் நல்லது, அவளும் ஐயோ இந்த குழந்தை நம்ம எப்படி பார்த்துக்கிறான், இந்த பொண்ணு நம்மளை எப்படி பார்த்துக்கிறா அப்படின்னு அவளும் நம்மக்கிட்ட ஒரு அன்பாக இருப்பா. பெரியவாளே சமயத்தில் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட நம்ம அவாக்கிட்ட கோவிச்சுண்டோ அவாக்கிட்ட வெறுப்பையோ கக்கக்கூடாது. சரி ரைட் அப்படின்னு பொறுத்துண்டு போகணும். அந்த மாதிரி போயிட்டோம் அப்படின்னா அவளுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. அந்த மாதிரி நடந்துக்கணும். அவள் இருக்கிற பொழுதும் அவளை எரிச்சல் படுத்திட்டோம் அவ அப்போ அம்மா அப்பாவும் போனதுக்கப்புறம் ஐயோ அம்மா அப்படி இருந்தா, அப்பா இப்படி இருந்தா, என்னை இப்படி வளர்த்தா அப்படி வளர்த்தா அப்படின்னு எல்லாம் சொல்கிறதுல பிரயோஜனமே இல்லை. அதனால குழந்தைகளா, அம்மா அப்பாங்கிறவா நமக்கு எது சொன்னாலும் சரிதான், சரி செய்யறேன்ப்பா, சரி செய்யறேம்மா அப்படின்னு செய்யணும். நம்ம எப்போ பார்த்தாலும் என்னை நீ திட்டின்டே இருக்க, எப்போ பார்த்தாலும் எரிச்சல் படுத்திகிட்டே இருக்க அப்படின்னு எல்லாம் அவளை சொல்லக்கூடாது நம்ம. அதனால நம்ம பக்குவமாக நடந்துட்டோம் அப்படின்னா பெருமாள் பகவான் அந்த அம்மா அப்பா மூலமாக நமக்கு நல்லது பண்ணுவாள். எப்படி சின்ன வயசுல நல்லது பண்ணினானோ பகவான், அதே மாதிரி நம்ம நடுத்தர வயசுலையும் நம்ம அப்பா அம்மா நம்ம பார்த்துக்கிற போது, அப்பா அம்மா சின்ன வயசுல நம்மளை பார்த்துண்டா, நம்ம அவளுடைய பெரிய வயசுல நம்ம அவளை பார்த்துட்டோம் அப்படின்னா பெரும் நமக்கு அவளுக்கும் சந்தோஷம், நமக்கும் சந்தோஷம், நம் அவாக்கு அவளுடைய பேரம்பேத்திகளுக்கும் சந்தோஷமாக இருக்கும் அதெல்லாம். அதனால அவளும் அவ பெரியவா கிட்ட பார்த்து நடந்துப்போம். அவ சொல்கிறத எரிச்சலாகவோ நம்மளை கண்டித்து வளர்க்குறா அப்படிங்கிறத ஒரு மாதிரி நம்ம நினச்சிக்க வேண்டாம். சரியா குட்டீஸ்? நம்ம இனிமேல் அதே மாதிரி நடந்துக்கலாமா? ஓகேயா? ஓகே குட்டீஸ், பாய். திரும்பி மீண்டும் பார்க்கலாம்.